ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்ட கொப்பரை உற்பத்தி விவசாயிகளுக்கு வணக்கம்ங்க. பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை ஏலத்தின் விலை நிலவரங்கள் மற்றும் வரத்து எவ்வளவு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. கொப்பரை வரத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு மூட்டைங்க. இதில் சுருக்கெல்லாம் எல்லாமே நல்ல ப- நல்ல திடமான பருப்பு. முதல் தரம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா அறுபத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபா எழுபத்தொரு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க இந்த சுருக்கு பருப்புங்க, அழுகல் பருப்பு, வெள்ளை அடிச்ச பருப்புங்க, அதாவது இந்த இளங்காயாக போட்டிருப்பாங்க, அதில் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக இருக்குங்க. அந்த பருப்பெல்லாம் இரண்டாம் தர பருப்புங்க. இந்த தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி அறுபத்தி எட்டு ரூபா எண்பத்தொம்போது காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி நாற்பத்தி நாலு ரூபா எழுபத்தொரு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லா விவசாயிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.